அடிக்கடி மக்கா மதினாவுக்கு போகிறதுனால அதிகமாக எனக்கு மனசில் வரக்கூடிய ஒரே நபித்தோழர் வந்து முசாபின் உமரது இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க முசாப் உடைய செல்வத்தை நீங்கள் பாதியாக்கி ஆக்கி மக்கால் இருக்கக்கூடிய பலருடைய செல்வத்தை ஒன்று சேர்த்தாலும் ஈடாகாது அவ்வளோ பெரிய செல்வந்தார் அவர் காலையில் ஒரு ஆடை மாலை ஒரு ஆடை இரவு ஒரு ஆடை காலை உணவு மதிய உணவு இரவு உணவு அப்படின்னு வறுமை இருக்கும்போது கூட நறுமணங்களை பூசிக்கொண்டு தெருக்களை நடக்கும்போது மாலை வரை நறுமணம் இருக்கக்கூடிய அளவுக்குள்ள விலை உயர்ந்த எல்லா ஆடைகளும் வசதிகளும் உள்ள ஒரு தோழர் தீனை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக வீட்டை விட்டு துரத்தப்படுறாரு அம்மா வந்து போ போயிரு போயிருன்னுடுறாங்க அபிசீனனுக்கு ஹிஜ்ரத் போகிறாரு திரும்பி வர்றாரு அவங்க அம்மாவை அம்மாவை பார்க்காம ரசோல்லா இஸ்லா அலிஸ்லம் பார்க்க போகிறாங்க இப்போ அம்மா கூப்பிட்டு கேட்குறாங்க நான் ஒன்று பெற்றிருக்கேன் வளர்த்துருக்கேன் நீ என்ன ரசூல்லாங்கிற ஒரு முஹம்மதுங்கிற சல்லா அலையம் வந்த வந்ததுக்கப்புறம் அவரை நீ சந்திக்க போகிற அளவுக்கு முக்கியமாயிட்டாரா இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க இப்போ ஒரு தாய்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை மிக்க முக்கியமானது அவர் சொன்ன தாயே நீங்கள் என்னை வந்து ஒரு வயிற்றுடைய இருளிலிருந்து கருவரையுடைய இருளிலிருந்து என்னை வெளியே கொண்டு வந்திருக்கீங்க ஆனால் முஹம்மது சல்லாஹெல்லம் என்னை இந்த உலகத்துடைய அனீதத்தின் இருளிலிருந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு அவரை தான் நான் நேசிக்க முடியும் உங்களை விட அவருடைய பாதையை தான் நான் தேர்ந்தெடுத்து போக முடியுங்கிறாங்க இல்லையா சுல்லாய் சலாஹ் செல்லம் மதினாவுக்கு போகிறதுக்கு முன்னாடியே மதினாவுக்கு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அமைகிறதுக்குள்ள அடித்தளத்தை அமைத்து யூதர்கள் பலரையும் அன்சாரிகள் மதினாவாசிகள் பலரையும் மதினாவாசிகளுடைய தலைவர்கள் பலரையும் அல்லாவுடைய தீன் பக்கம் இணைத்து ரசூல்லா வர்றதுக்கு முன்னாடியே மதினாவுக்கு மதினாவுக்குள்ளே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்குள்ள அடித்தளங்களை வச்சு ரசூல்லா வந்த உடனே அரண்மனைக்குள்ள ஒரு அரசவைக்குள்ள ஒரு மிகப்பெரிய நாற்காலிக்குள்ளே அமை அமர வைக்கிற மாதிரி அல்லாவுடைய தூதர் அமர வைச்சதுக்குரிய அடிப்படையே முஷாப் தான் அது அல்லஹுவான் ஆனால் அந்த முசாப் மதினாவுக்கு உள்ள அந்த இஸ்லாமிய ஏற்புக்கு எல்லாத்துக்கும் காரணமாகி உஹதுடைய போர்க்களத்தில் மரணமாகிறாரு முசுல்லாய் அல்லாஸ்லமுக்கு முன்னாடி முசாபுடைய ஜனாசா கொண்டு வரப்படுது தேம்பி தேம்பி அல்லாவுடைய தூதர் அழுகிறாங்க ஹம்சாவுடைய ஜனாசாவுக்கு அப்புறம் ஏன்னா முஷேபோடு அல்லாஹுடைய தூதருக்கு இருந்த நெருக்கம் அவ்வளவு நெருக்கம் அதுவும் ரசூல்லா இஸ்வா அல்லிஸ்லமுடைய தோற்றத்தை ஒத்த ஒத்த தோ தோற்றம் மாதிரியே இருப்பார் முசாப் அதெல்லாம் உஹதில் முசாபுடைய மரணத்தை பார்த்து காஃபிர்கள் வந்து ரசூல்லா மரணம் ஆயிட்டாங்கன்னாங்க இல்லையார சொல்லா பாதுகாக்கிறதுக்காகவே கொடி எடுத்துட்டு வேகமாக வெளியே ஓடி மரணமான ஷஹீதான சஹாபி அவர் அவருடைய ஜனாசா கொண்டு வரப்படுது அவருடைய ஜனாசாவை அடக்கம் செய்கிறதுக்காக கஃபன் போடுறாங்க அவருடைய காலை மூடினால் தலை தெரிந்தது தலையை மூடினால் கால் தெரிந்தது எப்படி செல்வந்தவராக வாழ்ந்தவர் அல்லாவுடைய தீனை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக ஒரு நிலைமை முழுவதுமாக தலையீழாக மாறியது